எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் இனிய நண்பன் ஸ்ரீனா பேசுறேன். இன்னைக்கு நம்ம என்ன படம் பார்க்க போறோம்னா இரண்டாயிரத்தி பதிமூணு ரிலீஸ் ஆன the world war Z அப்படின்ற ஒரு ஜாம்பி பத்தின மூவி தான் பார்க்க போறோம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே ஹீரோ அவரோட ஃபேமிலியை காமிக்கிறாங்க. ஹீரோ பத்தி சொல்லணும்னா அவருக்கு ஒரு மனைவி, ரெண்டு குழந்தைகள். அப்புறம் அவர் ஒரு முன்னாள் அமெரிக்க ராணுவ படையில வேலை செஞ்சிருக்காரு. ஆனா இப்போ இல்ல. அவரு அவரோட ஃபேமிலியோட ஒரு ட்ரிப் போறாரு. போற வழி ஃபுல்லா டிராபிக் ஜாம் ஆகி எங்கேயும் போகாம நின்னுகிட்டே இருக்காங்க. என்ன ஆச்சுன்னு வெளியே வந்து நம்ம ஹீரோ பாக்குறாரு. அப்போ ஒரு போலீஸ் வந்து வெளியே வராதீங்க, உள்ளேயே இருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு ட்ரக்கு அவர் மேல இடிச்சிடுது. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற கார் எல்லாத்தையும் இடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்கு. இதை பார்த்தாருச்சு நம்ம ஹீரோ ட்ரக்கு பின்னாடியே காரை எடுத்துக்கிட்டு போறாரு. கொஞ்ச தூரம் போனதுமே அந்த ட்ரக் இன்னொரு ட்ரக்கு மேல மோதி கவிழ்ந்துருது. ஹீரோ அதை கிராஸ் பண்ணிட்டு போகும்போது அவருடைய கார் மேல இன்னொரு கார் வந்து மோதி ஆக்சிடென்ட் ஆயிடுது. நல்ல வேளையா அவங்க யாருக்கும் எதுவும் ஆகல. அப்போ அங்க இருந்து அப்போ அங்க ஒருத்தர் எதையோ பார்த்து பயந்து அவரோட காருக்குள்ள போய் கதவை க்ளோஸ் பண்ணிடுறாரு. என்னன்னு பார்த்தா அங்க இருக்க பொண்ணு ஜாம்பியா மாறி அவரை கடிக்க வர. அப்போதான் தெரியுது அவர் மட்டும் இல்லாம எல்லாமே ஜாம்பியா மாறி இருக்காங்கன்னு. சரின்னு இதை பார்த்த ஹீரோ இனிமேல் இங்க இருந்தா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு சாவியோட ஒரு வேன் நிக்குது. அந்த வேன்ல அவர் ஃபேமிலி கூட்டிட்டு கிளம்பி போறாரு. கொஞ்ச தூரம் போனவனே அவங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை போல இருக்கு. அதனால வண்டியை ஓரம் கட்டுறாங்க. என்னன்னு பார்த்தா அவங்களால சரியா மூச்சு விட முடியல. உடனே ஹீரோ எங்க மருந்துன்னு கேக்குறாரு. அதுக்கு அவங்க அந்த கார்லயே நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே, இங்க ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கு, அங்க ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்கும், அங்க போய் நம்ம மருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போறாங்க. நம்ம ஹீரோ உள்ள போறாரு. மெடிக்கல் ஷாப்ல ஒருத்தன் இருக்கான். பார்த்தா அவன் ஒரு கன்னு வச்சு நின்னுட்டு இருக்கான். உடனே ஹீரோவை பார்த்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அவரு என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, மூச்சு சரியா விட முடியல, அதனால மாத்திரை வாங்கலாம் வந்திருக்கேன் அப்படின்னு. சரி ஓகே இந்தாங்க, இந்த டேப்லெட் யூஸ் பண்ணி பாருங்க, இது ரொம்ப நல்லா கேட்கும், அதாவது என் பையனுக்கு இதை தான் நான் யூஸ் பண்றேன் அப்படின்னு சாதாரணமா பேசி அனுப்புறான். உடனே திடீர்னு அவங்களோட சின்ன பொண்ணு கத்துற சவுண்ட் கேக்குது. என்னன்னு ஹீரோ போய் பார்த்தா அவங்க ஹீரோவோட மனைவியை தவறா யூஸ் பண்றாங்க. இது பார்த்த ஹீரோ உடனே அவர் கையில இந்த கன்னை வச்சு ஷூட் பண்ணி அவங்கள பயமுறுத்துறாரு. ஆனா அவங்களுக்குள்ள இருக்க ஒருத்தவன் அவனும் ஒரு கன்னு வச்சிருக்கான். அவன் ஹீரோ பார்த்து சுட இவரும் அவரை அவங்கள ஒருத்தனை சுட்டு சாவடிச்சிடுறாரு. உடனே ஹீரோ அவர் நண்பருக்கு கால் பண்றாரு. இந்த மாதிரி எங்களுக்கு ரொம்ப இதுவா இருக்கு, எங்களை வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொன்னோடனே நண்பர் இன்னைக்கு எங்களால முடியாது, நாளைக்கு தான் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஹீரோவோட நண்பரை பத்தி சொல்லணும்னா அவர் ஒரு அமெரிக்க பாதுகாப்பு படையில உயர் அதிகாரத்துல இருக்கிற ஒரு ஒரு பர்சன். அவரு காலையில வரைக்கும் உன்னால தாக்கு பிடிக்க முடியும்னா நான் காலையில உனக்கு ஹெலிகாப்டர் அனுப்புறேன் வந்துரு அப்படின்றாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவரும் போனை கட் பண்ணிடுறாரு. அப்போ அவங்க மனைவி அது இருக்கு பாருங்க, அந்த பெரிய பில்டிங்ல போய் நான் தங்கிடலாம் நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. போற வழி ஃபுல்லா அவங்கள ஜாம்பிங்க துரத்துதுங்க. இந்த இடத்துல ஒரு விஷயத்த நோட் பண்ணீங்கன்னா ஜாம்பி அவங்க மட்டும் துரத்துது. அங்க ஒரு வயசான ஒருத்தர் சரக்கு அடிச்சிட்டு இருக்காரு. ஆனா அவரை கண்டுக்கவே இல்லை. சரி உடனே நம்ம ஹீரோ மேலே ஏறாரு. மேல படிக்கட்டுல ஏறி முடிக்கிற வரைக்கும் ஏகப்பட்ட சாமி அவங்கள துரத்திக்கிட்டே இருக்குங்க. எப்படியோ தப்பிச்சு நம்ம ஹீரோ மாடிக்கு போற பாக்குறாரு. பொண்ணு பார்த்தா அவங்களோட சின்ன பொண்ணு அங்க காணாம போயிடுறா. உடனே இவங்க எல்லாரும் பதறி போய் ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை தேடி போறாங்க. ஒரு சின்ன ரூம் முன்னாடி நின்னு பயந்துகிட்டு நின்னுட்டு இருக்கா கத்திக்கிட்டு. உடனே ஹீரோ அங்க போய் பாக்குறாரு. பார்த்தா அங்க உள்ள ஒரு ஃபேமிலி இருக்கு. ஆனா அவங்க இன்னும் ஜாம்பியா மாறல. உடனே அவங்க அந்த ரூமுக்குள்ள போய் தங்கிடுறாங்க. காலையில விடிது. ஹீரோ எங்க கூட வந்துருங்க, நாங்க பாதுகாப்பான இடத்துக்கு போறோம் அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆனா அவங்க நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வேணா என் பையனை வேணா கூட்டிட்டு போங்க, நாங்க வரல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்துடுறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் கிளம்பி போறாரு. எல்லாம் மேல போறாங்க. அப்புறம் பார்த்தா இவங்களும் ஜாம்பியா மாறிடுறாங்க. ஜாம்பியா மாதிரி இவங்களை கடிக்க வர ஹீரோ இப்படியே கஷ்டப்பட்டு அவங்க எல்லாம் மேல அனுப்பிச்சிட்டு ஒரு மாடி மேல இருக்கிற அந்த கதவை மூட ட்ரை பண்றாரு. ஆனா அந்த ஜாம்பிங்க பயங்கரமா விடாம ஒரு துரத்துதுங்க, கதவை உடைக்க பாக்குதுங்க. அதுக்குள்ள இவங்க எல்லாம் ஹெலிகாப்டர்ல ஏறிடுறாங்க. உடனே ஹீரோக்கு சோல்ஜர் ஒருத்தர் சிக்னல் காமிக்கிறார், வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஹீரோ என்ன பண்றாரு, அந்த அந்த கதவை விட்டுட்டு வேகமா ஓடி வர்றாரு. வந்து ஹெலிகாப்டர்ல ஏறுறாரு. ஏறினா அவங்க பின்னாடியே ஜாம்பியை துரத்துக்கிட்டே வருதுங்க. அப்படி இல்லாம ஒரு ஜாம்பி அந்த ஹெலிகாப்டர்ல எகிரி பிடிச்சி தொங்கிட்டே வருது. அப்புறம் அங்கிருந்து சோல்ஜரை ஷூட் பண்ணி கீழே தள்ளிடுறாரு. ஹெலிகாப்டர் எங்கேயோ கடலுக்கு நடுவுல இருக்க கப்பலுக்கு இவங்களை கூட்டிட்டு போகுது. அது எந்த இடம்னு பார்த்தா இந்த மாதிரி உலக பேரழிவு வரும்போது உயர் பதவியில இருக்க மனிதர்கள், ராணுவ வீரர்கள், இந்த மிஷன்ல ஈடுபடுற ஆட்கள், இவங்களுடைய மனைவி குழந்தைகள் எல்லாரையும் அரசாங்கம் இங்க கூட்டிக்கிட்டு வந்துடும். ஆனா சாதாரண மனுஷனை மட்டும் கிடையாது. அதே மாதிரி தான் நம்ம ஹீரோவையும் அவரோட ஃபேமிலியும் இங்க கூட்டிக்கிட்டு வந்து இருப்பாங்க. ஆனா நம்ம ஹீரோ ராணுவ வேலையை எப்பவோ ரிசைன் பண்ணி இருப்பாரு. இருந்தாலும் ஏன் அவரை கூட்டிட்டு வந்தாங்கன்னு தெரியல. அப்பதான் அவருடைய நண்பர் சொல்றாரு, இந்த வைரஸ் உலகம் முழுக்க பரவி இருக்கு, அமெரிக்காவோட பிரசிடென்ட் இறந்துட்டாரு, வைஸ் பிரசிடென்ட் என்ன ஆனா என்ன ஆனாரு, எங்க போனாருன்னு தெரியல. இப்படி சொல்லிக்கிட்டே அவங்க அங்க இருக்க ஒரு பையனை காமிக்கிறாரு. இவன் ஒரு சிறந்த அறிவியல் ஆராய்ச்சியாளர், இவர் தான் இந்த வைரஸுக்கு மருந்து கண்டுபிடிக்க போறாரு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த டாக்டர் அங்க இருக்க சில அதிகாரிங்க கிட்ட வைரஸை பத்தி பேசிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வைரஸ் பார்க்க ஸ்பானிஷ் ஃப்ளூ மாதிரி இருக்கு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்குள்ள உலகத்தோட கால்வாசி மக்களை இந்த வைரஸ் அழிச்சிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த மீட்டிங்ல ஒருத்தர் எனக்கு ஒரு இமெயில் வந்தது, அதுல இது ஒரு ஜாம்பி வைரஸ்னு குறிப்பிட்டு இருந்துச்சுன்னு சொல்ல, இதை கேட்ட எல்லாரும் அதை நம்பல. நம்ம ஃப்ரெண்டு மட்டும் ஹீரோ கிட்ட அந்த ஜாம்பின்ற வார்த்தை எங்க இருந்து வந்துச்சுன்னா சவுத் கொரியால இருந்து வந்துச்சுன்னு சொல்றாரு. அந்த இமெயிலை அனுப்புனவங்களை எங்களால கான்டாக்ட் பண்ண முடியல. அப்படி கான்டாக்ட் பண்ண முடிஞ்சதுன்னா இந்த வைரஸ்க்கு மருந்து கண்டுபிடிக்க முயற்சி பண்ணலாம், அதுக்கு தான் இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு இந்த டாக்டர் அங்க அனுப்ப போறோம்னு சொல்ல, அதுக்கு ஹீரோ பார்க்க சின்ன பையன் மாதிரி இருக்கான், இவன் இதுக்கு செட் ஆவான்னு கேட்க, அதுக்கு ஃப்ரெண்டு என்னதான் சின்ன பையனா இருந்தாலும் வேலையில ரொம்ப கெட்டிக்காரன்னு சொல்றாரு. அப்போ அங்க ராணுவ தளபதி வராரு. வந்து ஹீரோ கிட்ட உங்க நண்பன் சொன்னாரு நீங்க ஒரு சிறந்த இன்வெஸ்டிகேட்டர்னு, அதனாலதான் நான் உங்களை டாக்டர் டீம் கூட அனுப்ப போறேன்னு சொல்றாரு. அப்போ ஹீரோ என்னால முடியாது கேப்டன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அது கேப்டன் நீங்க மட்டும் தனியா போகல, உங்க கூட நேவி கமாண்டர்ஸ் வருவாங்க, அவங்க கூட போறீங்க, இன்வெஸ்டிகேட் பண்றீங்க, திரும்ப வந்துருங்கன்னு சொல்ல, ஹீரோ என்னால முடியாது கேப்டன், எனக்கு இப்ப ஃபேமிலி இருக்கு, அவங்கள நான் பாத்துக்கணும்னு சொல்றாரு. கேப்டன் உடனே இங்க பாரு, இங்க வேலை செய்யற ஒவ்வொருத்தரும் ஒரு தேவைக்காக தான் இங்க இருக்காங்க, இங்க அப்படி தேவையில்லைன்னா வெளியே அனுப்பிடுவோம், அவங்க ஃபேமிலியும் சேர்த்துன்னு சொல்ல, இதை கேட்ட ஹீரோ வேற வழி இல்லாம போக ஒத்துக்கிறாரு. இதை போய் அவருடைய மனைவி கிட்ட சொல்ல, அதுக்கு அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. வெளியே உலகமே பேரழிவுல மாட்டிக்கிட்டு இருக்கு, இந்த நேரத்துல வெளியே போனா உங்களுக்கு என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. அதுக்கு ஹீரோ நான் இப்போ இந்த மிஷனுக்கு ஒத்துக்கலன்னா நம்ம எல்லாரையும் வெளியே அனுப்பிடுவாங்கன்னு சொல்றாரு. நிலைமை புரிஞ்சுக்கிட்டு அவரோட மனைவியும் சரின்னு பாதி மனசோட ஒத்துக்கிறாங்க. அப்ப ஹீரோ ஒரு போன் கொடுத்துட்டு இது மூலமா நான் உன்னை கான்டாக்ட் பண்றேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. அப்படியே பிளைட்ல போய் இருக்கும்போது ஹீரோ டாக்டரை பார்த்து உனக்கு என்ன உதவி வேணுமோ தயங்காம மிலிட்டரி ஆபீசர் கிட்ட கேளு, அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் செய்யணும்னு சொல்றாரு. அப்புறம் டாக்டர் கிட்ட வைரஸ் எதனால வந்து அதுக்கான மருந்தை நம்ம கண்டுபிடிப்போமான்னு கேட்க, அதுக்கு டாக்டர் இயற்கை எண்ணெய் ஒரு சீரியல் கில்லர், அவங்களுக்கு நிகர் அவங்க தான், மற்ற கொலைகாரங்களை மாதிரி இல்லாம இவளை ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கூட கொடுக்க மாட்டா, என்னதான் புத்திசாலியா இருந்தாலும் எதனா ஒரு தடயத்தை விட்டு போகாமலா இருப்பா, என்ன ஒண்ணுனா அந்த தடயத்தை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நாம உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவங்க சவுத் கொரியா வந்து சேர்ந்துறாங்க. ஆனா அவங்கள கூட்டிட்டு போறேன்னு சொன்ன டீமை காணும். மெதுவா பிளைட்டை விட்டு கீழே இறங்குறாங்க. அப்போ திடீர்னு ஒரு ஜாம்பி அவங்கள கடிக்க வர இதை பார்த்து பயந்து போன டாக்டர் பிளைட் உள்ள ஓடி போகும்போது கால் தவறி விழுந்து தன்னை தானே ஷூட் பண்ணிக்கிட்டு இறந்து போறாரு. இதை பார்த்த ஹீரோவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. என்னடா இது, வைரஸுக்கு மருந்து கண்டுபிடிக்க வந்த டாக்டர் இப்படி இறந்துட்டாரே, இனி என்ன பண்ண போறோமோன்னு ஃபீல் பண்றாரு. அப்புறம் அங்க இருந்த டீம் அவங்கள காப்பாத்த வந்துருது. வந்து அவங்க தங்கி இருக்க மிலிட்டரி பேஸ்க்கு கூட்டிட்டு போறாங்க. போகும்போதே ஏகப்பட்ட ஜாம்பி அவங்களை கடிக்க வருதுங்க. எல்லாத்தையும் ஷூட் பண்ணிக்கிட்டே உள்ள போயிடுறாங்க. உள்ள போன உடனே யாருக்காச்சும் வைரஸ் அஃபெக்ட் ஆகியிருக்கான்னு பாக்குறாங்க. ஆனா எல்லாம் நார்மலா தான் இருக்கு. அப்போ அங்க இருந்த சோல்ஜர் ஹீரோவை பார்த்து ஏன் அந்த சின்ன பையனை கொன்னன்னு கேக்குறாரு. அது ஹீரோ நான் அவனை கொல்லல, அவனே பயத்துல ஷூட் பண்ணிக்கிட்டு செத்துட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அவர் ஒரு பயாலஜி டாக்டர், எப்படியாச்சும் வைரஸ்க்கு மருந்து கண்டுபிடிக்கணும்னு வந்தாரு, இப்படி இறந்துட்டாருன்னு ரொம்ப ஃபீல் பண்றாரு. அப்புறம் ஹீரோ இங்க என்னதான் நடக்குது, இங்க வந்த வைரஸ்க்கு மருந்து கண்டுபிடிச்சு நிலைமையை சரியாக்கலாம்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாரு. உடனே சோல்ஜர் என்னது மருந்து கண்டுபிடிக்க வந்தீங்களா, இங்க நிலைமை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கல்ல, வெளியே போனா சாவு நிச்சயம். அப்போ ஹீரோ சோல்ஜரை பார்த்து இந்த ஜாம்பிகளை எப்படி அழிக்கிறதுன்னு கேட்க அதுங்களை உடம்புல ஷூட் பண்ணா துடிச்சுக்கிட்டே இருக்குங்க, தலையில சுட்டா மட்டும்தான் சாவுங்கன்னு சொல்றாரு. அப்போ அங்க இருந்த சோல்ஜர்ல ஒருத்தர் ஹீரோவை பார்த்து அவர் வைரஸ்க்கு மருந்து கண்டுபிடிக்க வந்தாரு, நீங்க எதுக்கு வந்தீங்கன்னு கேட்க அதுக்கு ஹீரோ பதினோரு நாளைக்கு முன்னாடி ஒரு மெமோ வந்தது, அதுல ஜாம்பின்னு ஒரு வார்த்தை குறிப்பிட்டு இருந்துச்சு, அதை கண்டுபிடிக்க தான் நான் இங்க வந்தேன்னு சொல்றாரு. அப்போ சோல்ஜர் அது ஒரு இமெயில், மெமோ கிடையாதுன்னு சொல்றாரு. ஒரு ரூமுக்கு ஹீரோவை கூட்டிட்டு போறாரு. அங்க பார்த்தா நிறைய பிணங்களை எரிச்சு வச்சிருக்காங்க. மொத்தம் பதினஞ்சு பேர் இருந்தாங்க. எல்லாரும் ஜாம்பியா மாறிட்டாங்க. இதோ இந்த பெட்ல இருக்கிற ஆளால தான் ஃபர்ஸ்ட் இங்க இருக்க எல்லாரும் கடிக்கப்பட்டாங்க, இந்த ஆளு தான் ஃபர்ஸ்ட் பாதிக்கப்பட்டாருன்னு எங்க கர்னல் சொன்னாரு. உடனே ஹீரோ சரி உங்க கர்னல் எங்கன்னு கேட்க அதுக்கு சோல்ஜர் அவரா அதோ இருக்காரு பாருன்னு ஒரு டெட் பாடியை காமிக்கிறாங்க. அந்த டெட் பாடியை எரிச்ச பிறகும் அதோட விறகுகள் எல்லாம் அசையுது. அப்படின்னா அந்த வைரஸோட வீரியம் எப்படி இருக்கும்னு பாருங்க. அப்புறம் அந்த கட்டில கட்டி போட்டிருக்க அந்த ஆள் யாரு, எங்க எப்படி யாரால கடிக்கப்பட்டாருன்னு கேட்க அதுக்கு சோல்ஜர் ஓ அவரா, அவரு தான் இந்த கேம்போட டாக்டர், சமீபத்துல தான் பக்கத்து கிராமத்துக்கு போயிட்டு வந்தாரு. அங்க கொரியன் சோல்ஜர் ஒருத்தனை பரிசோதிக்க போனாரு. அங்க கொரியன் சோல்ஜர் ஒருத்தனை பரிசோதிக்க போனாரு. அவன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி காணாம போனவன். அவன் வாயில கருப்பா ஏதோ திரவ மாதிரி வர்றத கிராமத்தாளுங்க பாத்திருக்காங்க. என்னன்னு பார்க்க போனா அவங்கள ஒருத்தனை இவன் கடிக்க பாத்திருக்கான். உடனே பிடிச்சி கட்டி போட்டு இருக்காங்க. அவனை செக் பண்ண போன டாக்டர் இவன் கடிக்க அவர் வந்து இங்க இருக்கிற எல்லாரையும் கடிச்சு ஜாம்பியா மாத்திட்டாரு. அந்த ஆளு யாரு, அவர் கூட கான்டாக்ட் வச்சுட்டு இருந்தான், அவனை பத்தின ஃபைல்ஸ் ஏதாவது இருக்கான்னு ஹீரோ சோல்ஜர் கிட்ட கேட்க அதுக்கு சோல்ஜர் உனக்கு ஃபைல்ஸ் வருமா, அது அங்க போய் எடுத்துக்கொன்னு காமிக்கிறார். பார்த்தா அங்க இருந்த ஃபைல்ஸ் எல்லாம் எரிஞ்சு போய் இருக்கு. உடனே ஹீரோ சரி இதுல இருந்து நீங்க எப்படி தப்பிச்சீங்கன்னு கேட்க அங்க இருந்த சோல்ஜர்ல ஒருத்தர் அதிக அளவு வெடிப்பொருட்களை பயன்படுத்தணும்னு சொல்றாரு. இப்ப ஹீரோ உங்க காலும் அந்த வெடிப்பொருட்கள் யூஸ் பண்ணும்போது தான் இப்படி ஆச்சான்னு கேட்க அதுக்கு அவரு இந்த காயம் எனக்கு எப்போதுல இருந்தே இருக்குன்னு சொல்றாரு. அதுக்குள்ள இன்னொரு சோல்ஜர் வந்து இதோ இருக்கானே இவனை சுத்தி ஏழு எட்டு ஜாம்பி இருந்துச்சு, ஆனா அதுல ஒண்ணு கூட இவனை கடிக்கலன்னா பாத்துங்களேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அவரை மட்டும் கடிக்கல விட்டுச்சிங்கன்னு யாருக்கும் தெரியலன்னு சொல்றாரு. அப்புறம் ஹீரோ அவங்கள பார்த்து அந்த ஜாம்பி கடிச்சு பத்து பதினஞ்சு செகண்ட்லயே வைரஸ் பரவிடுமான்னு கேட்க அதுக்கு அவங்க பத்து செகண்ட்லயே ஆளு காலின்னு சொல்றாங்க. அப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க பக்கத்து செல்ல அடைச்சி வச்சிருந்த ஒரு ஆளு ஒரு மாதிரி புலம்பிட்டு இருந்தான். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, என் நண்பனும் இப்படிதான் ஜாம்பியா மாறிட்டான், என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு கத்துனா, ஆனா எங்களால முடியலன்னு சொல்றாரு. உடனே ஹீரோ அந்த ஆள் யாரு, அவர் ஏன் இப்படி புலம்பிட்டு இருக்காருன்னு கேட்க அதுக்கு சோல்ஜர் அவனா அவன் ஒரு சிஐஏ கள்ளத்தனமா மார்க்கெட்ல கன் சப்ளை பண்ணிட்டு இருக்கும்போது மாட்டிக்கிட்டான், அதான் ஜெயில போட்டிருக்கோம்னு சொல்றாரு. உடனே ஹீரோ சிஐஏ முன்னாடி போய் அவர்கிட்ட பேச்சு கொடுக்குறாரு. எதனால நீங்க கன் சப்ளை பண்ணீங்க, ஜாம்பி கிட்ட இருந்து அவங்கள காப்பாத்துவான்னு கேட்க அதுக்கு சிஐஏ கன்ஸ் இதெல்லாம் ஓரளவுக்கு தான் வேலை செய்யும், அப்புறம் எதுக்கு கன்ஸ் அப்படின்னு ஹீரோ கேட்கிறாரு. அதுக்கு சிஐஏ திடீர்னு அவரோட பல்ல தன்னுடைய கையாலேயே பிடுங்கி ஹீரோ கிட்ட அதை காமிச்சு, இதோ இருக்கே இந்த பல்லு தான் பவர்ஃபுல் வெப்பன், மக்களுடைய எல்லார் பல்லையும் பயமுறுத்தி புடுங்கத்தான் இந்த கன்ஸ் அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, பல்லு இருந்தா தானே கடிக்க முடியும், அப்புறம் எல்லாருடைய பல்லையும் புடுங்கினாங்க வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்துல சொல்றாரு. உடனே ஹீரோ பொய் சொல்லாதீங்க, இதெல்லாம் உண்மை மாதிரி தெரியலன்னு கேட்க அதுக்கு சிஐஏ நான் சொல்றது உண்மைதான், இந்த உலகம் முழுக்க விஷ விஷக்கிருமி பரவுது, ஆனா இஸ்ரேல் மட்டும் தப்பிக்குதுன்னு சொல்ற. ஹீரோ அது எப்படி அந்த நாடு மட்டும் தப்பிக்குதுன்னு கேட்க அவங்களுக்கு முன்னாடியே தெரியும் இந்த மாதிரி நோய் பரவும்னு, அதான் அவங்க நகரத்தை சுத்தி சுவரை எழுப்பிட்டாங்கன்னு சொல்ல அப்புறம் ஹீரோ அந்த சுவரை அவங்க அது பல வருஷமா கட்டிட்டு தானே இருக்காங்க அப்படின்னு கேட்க அதுக்கு சிஏ ம் அது சரிதான், ஆனா ஏன் யாருக்கும் தெரியாம ஒரு வாரத்துல கட்டி முடிக்கணும், கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாத்தீங்களா, இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கணும்னா ஜெருசலத்துல இருக்கிற அந்த ஒரு ஆளை நீங்க போய் பார்க்கணும்னு ஒருத்தரோட பேரை சொல்லி சொல்றாரு. உடனே ஹீரோவும் அங்க இருக்க சோல்ஜர் கிட்ட போய் நாம ஜெருசலம் போகணும்னு சொல்றாரு. உடனே அவங்களும் அடுத்த மிஷனுக்கு ரெடியா வராங்க. அதாவது அவங்க மிஷன் என்னன்னா ஹீரோவையும் பைலட்டையும் பிளைட்ல ஏத்தி விடணும், அப்புறம் பிளைட்டுக்கு எரிபொருள் நிரப்பணும், இதுதான் அவங்களோட மிஷன். எல்லாரும் ஆர்மி பேஸ்ல இருந்து வெளியே போக தயாரா வராங்க. அதுக்கு முன்னாடி ஹீரோ அவங்க ஒய்ஃபுக்கு கால் பண்றாரு. ஆனா சரியா டவர் கிடைக்காதனால லைன் கட் ஆகிடுது. எல்லாரும் சைக்கிள் எடுத்து கிளம்புறாங்க. ஏன் அவங்க சைக்கிள் எடுத்துட்டு போறாங்கன்னா நடந்து போனா சீக்கிரம் பிளைட்டுக்கு போக முடியாது, அதுவும் இல்லாம சவுண்ட் வரும், ஆனா சைக்கிள் எடுத்துட்டு போனா சத்தமும் கம்மியா தான் வரும், சீக்கிரம் போயிடலாம், அதனாலதான். அப்புறம் எப்படியோ சைக்கிள் எடுத்துட்டு கொஞ்ச தூரம் போயிடுறாங்க. அப்போ திடீர்னு ஹீரோவோட போன் ரிங் ஆகுது. யாருன்னு பார்த்தா அவங்க ஒய்ஃப். டக்குன்னு போனை கட் பண்ணிட்டு பாக்குறாரு. அங்க இருந்த மொத்த ஜாம்பிகளும் சவுண்ட் கேட்டு இவங்களை துரத்த ஆரம்பிக்குதுங்க. ஹீரோ பிளைட்டு கிட்ட வந்துடுறாரு. அப்போ திடீர்னு ஒரு ஜாம்பி ஒண்ணு அவரை சைக்கிளோட கீழே தள்ளிடுது. அதை பார்த்த சோல்ஜர் அந்த ஜாம்பி சுட சோல்ஜரை வேற ஒரு ஜாம்பி கடிச்சிருது. இதை ஹீரோ ரொம்ப மன கஷ்டத்தோட பாத்துக்கிட்டே உள்ள போயிடுறாரு. ஏன் அவருக்கு அவ்வளவு கஷ்டம்னா அவர் போன் ரிங் ஆனதுனால தானே ஜாம்பிகள் எல்லாரையும் துரத்த ஆரம்பிச்சுதுங்க, அதனாலதான். அப்புறம் பெட்ரோல் ஃபுல் ஆயிடுச்சு, பைப் லைனை வெளியெடுங்கன்னு பைலட் கத்துறாரு. உடனே அங்க இருக்க மிச்ச சோல்ஜரும் பைப் லைன் இருக்க ஜாம்பிங்களை சுட்டுக்கிட்டே போயிடுறாரு. அவர் வெளியே போன உடனே ஜாம்பிக பிளைட் உள்ள புகுந்துருதுங்க. அதுக்குள்ள ஹீரோ கேபின் உள்ள போய் டோரை க்ளோஸ் பண்ணிடுறாரு. அவங்க ரெண்டு பேரும் பிளைட் எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. அவங்க பிளைட்டை மேல கொண்டு போக போக பிளைட் உள்ள இருந்த ஜாம்பிங்க எல்லாம் கீழே விழுந்துருதுங்க. அப்படியே காலையில விடிஞ்சிருது. ஹீரோ அவரோட ஒய்ஃபுக்கு கால் பண்ணி நடந்ததெல்லாம் சொல்றாரு. கொரியாவுக்கு போனது ஒர்க் அவுட் ஆகல, ஆனா நாங்க இப்போ இஸ்ரேல் நோக்கி போயிட்டு இருக்கோம். அப்போ பேசிட்டு இருக்கும்போதே ஒரு அணு ஆயுதம் வெடிக்கிறத பாக்குறாங்க. அந்த அணு ஆயுதம் வெடிச்சு வெளியே வர கதிர்வீச்சால போன் லைன் டெட் ஆயிடுது. அப்புறம் இஸ்ரேல் ஏர்போர்ட்டுக்கு போயிடுறாங்க. ஹீரோ பைலட் கிட்ட நீங்க எங்கேயே இருங்க, எங்கேயும் போயிடாதீங்கன்னு வெளியே இஸ்ரேல் ராணுவத்துக்கு கூட போறாரு. அந்த ஹாலை ஹீரோ பாத்துடுறாரு. அப்போ அவர்கிட்ட ஹீரோ உங்களுக்கு எப்படி தெரியும் ஜாம்பிக்கு அட்டாக் பண்ணும், நோய் தொற்று பரவும்னு கேட்க அதுக்கு அவர் மனிதர்கள் கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு, கண்ணுல பார்த்து இல்லைன்னா ஒரு விஷயத்தை அனுபவிக்காம எதையும் ஒத்துக்க மாட்டாங்க. அதனாலதான் நாங்க ஒரு முடிவு பண்ணோம், பத்து பேர் கொண்ட ஒரு குழு ஒண்ணு உருவாக்கணும். அதுல ஒன்பது பேர் சேகரிச்ச தகவலை அந்த பத்தாவது ஆள் தப்புன்னு அவங்களுக்கு சந்தேகம் வராத மாதிரி செயல்படணும். அப்போதான் அவங்க கொண்டு வந்த தகவல் உண்மையா பொய்யான்னு கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றாரு. அப்போ அந்த பத்தாவது ஆள் நீங்க தானே ஹீரோ கேட்க அதுக்கு அவரும் ஆமான்னு ஒத்துக்கிறாரு. இதே மாதிரி தான் நாங்க ஒரு கொரியன் சோல்ஜர் பேசின ரெக்கார்டை கேட்கும் போது அதுல அவன் நாங்க ஒரு பெரிய ராட்சசன் கூட சண்டை போட்டிருக்கோம்னு சொன்னான். அப்போதான் நாங்க ஜாம்பின்ற வார்த்தையை கேட்டோம். அதை எல்லாரும் வதந்தியா பரப்பிட்டதுன்னு நினைச்சோம். ஆனா எனக்கு மட்டும் ஒரு சின்ன சந்தேகம் ஏற்பட்டுச்சு. அதனால யாருக்கும் தெரியாம நான் அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணேன். அப்போதான் இது வதந்தியில உண்மைன்னு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் எல்லாரும் முடிவு பண்ணி இந்த சுவரை கட்டி முடிச்சோம். அப்படியே இந்த சுவருக்கு அடுத்த பக்கத்தை காமிக்கிறாங்க. அங்க சும்மா வெளியே சுவரை சுத்தி ஜாம்பிங்க நிறைய இருக்குங்க. உள்ள வரத்துக்கு எதனா வழி கிடைக்குமான்னு பாத்துக்கிட்டே அப்போ அங்க இருக்க மக்கள் எல்லாரும் கடவுளுக்கு நன்றி சொல்லும் விதமா பிரேயர் பண்றாங்க. அதுல ஒரு பொண்ணு போலீஸ் வச்சிருந்த மைக்கை வாங்கி பிரேயர் பண்றாங்க. அப்புறம் எல்லாரும் மைக்ல பாட ஆரம்பிக்க சவுண்ட் அதிகமா கேட்க ஆரம்பிக்குது. உடனே ஹீரோ சத்தம் அதிகமா இருக்கு, மைக் ஆஃப் பண்ணுங்கன்னு கத்துறாரு. பார்த்தா அதுக்குள்ள சவுண்ட் கேட்டு ஜாம்பிங்க அந்த சுவர் மேல ஏறி உள்ளேயே வந்துருதுங்க. அவ்வளவுதான், மொத்த பேரையும் கடிக்க ஆரம்பிக்குதுங்க. ஆனா ஒரு சிலர் மட்டும் ஜாம்பிங்க கடிக்கல. அதை ஹீரோ நோட் பண்றாரு. அப்புறம் அங்க இருந்து தப்பிச்சு போறாரு. போற வழியில அவர் கூட வந்த பெண் போலீஸ் கையில ஒரு ஜாம்பி கடிச்சு வச்சிருது. உடனே ஹீரோ கொஞ்சம் கூட யோசிக்காம போலீஸோட கையை வெட்டிடுறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாக்குறாரு, அந்த போலீஸ் ஜாம்பியா மாறினாங்களா இல்லையான்னு. ஆனா அவங்களுக்கு எதுவும் ஆகல. அவரோட பிளைட் நோக்கி ஓடுறாங்க. பார்த்தா ஹீரோ இன்னும் வரல, அவரும் ஜாம்பியா மாறிட்டாருன்னு நினைச்சுக்கிட்டு பைலட் ஏரோப்ளேன் எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. அப்புறம் ஹீரோவும் அந்த அப்புறம் ஹீரோவும் அந்த போலீஸும் ஒரு பேசஞ்சர் பிளைட் போகுது. அதை வழிமறிச்சு அதுல ஏறிடுறாங்க. அப்படியே பிளைட்ல இருக்கிற எல்லாரும் வெளியே பாக்குறாங்க. வெளியே இருக்க எல்லாருமே ஜாம்பியா மாறிடுறாங்க. ஹீரோ அந்த பெண் சோல்ஜருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்துட்டே இருக்கும்போது ஒரு யோசனை வருது. என்னன்னா அந்த ஜாம்பியை ஏன் சில பேரை மட்டும் கடிக்காம விட்டுச்சுங்க, எதனால இப்படி செய்யுதுங்கன்னு யோசிக்கும் போது அந்த டாக்டர் சொன்னது ஞாபகம் வருது. அதற்கான க்ளூ அந்த கொடூரமான இடத்துல தான் கிடைக்கும்னு. உடனே அவர் அவரோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இதுதான் லாஸ்ட் பிளைட், அதனால நான் என்ன சொல்றேனோ அதனால அதுக்கான பதிலை மட்டும் சொல்லுன்னு சொல்லிட்டு இப்போ நான் போற பிளைட்டு கிட்ட எதனா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்கான்னு கேட்கிறாரு. அவரும் இருக்குன்னு சொல்ல பைலட் கிட்ட போயிட்டு போன் கொடுக்குறாரு. அவர் பேசிக்கிட்டு ஓகே போலாம்னு சொல்லிடுறாரு. ஹீரோவும் அப்பாடா எல்லாத்துக்கும் முடிவு கிடைக்க போது நிம்மதியா இருக்கிறாரு. அப்போ பிளைட்டுக்கு உள்ள ஒரு நாய் பாத்ரூம் டோரை பார்த்து குலைச்சிக்கிட்டே இருக்கு. இதை பார்த்தாங்க வேலை செய்யறவங்க நாய்க்கு பாத்ரூம் தான் வந்துருச்சுன்னு நினைச்சுக்கிட்டு டோரை திறக்கிறாங்க. திறந்தா அதுக்குள்ள இருந்து ஜாம்பி ஒண்ணு வெளியே வந்து எல்லாரையும் கடிக்க ஆரம்பிக்குது. இதை பார்த்த ஹீரோக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம அந்த சோல்ஜர் வச்சிருந்த கிரானைட் ஒண்ணு தூக்கி வெடிக்க வைக்கிறாரு. அவ்வளவுதான், பிளைட்ல ஓட்ட விழுந்துருது. மொத்த ஜாம்பி கீழே விழுந்துருதுங்க. அதோட சேர்த்து பிளைட்டும் கீழே விழுது. ஹீரோ கீழே விழுந்ததுல பிளைட்டோட ஸ்மால் பீஸ் ஒண்ணு அவரோட வயித்துல குத்திருது. வலியால துடிக்கிறாரு. நம்ம ஹீரோக்கு என்ன பண்றதுன்னே புரியல. அப்புறம் யாரோ பின்னாடி வர மாதிரி தெரியுது. பார்த்தா நம்ம சோல்ஜர். உடனே சோல்ஜர் அவரை கூட்டிக்கிட்டு ஹீரோவோட ஃப்ரெண்டு சொன்ன டபிள்யூ ஹெச்ஓக்கு கூட்டிக்கிட்டு போறாங்க. ஆனா உள்ள போறதுக்குள்ள ஹீரோ மயங்கிடுறாரு. அதுக்குள்ள கப்பல்ல இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வராங்க. ஹீரோ கிட்ட இருந்து எந்த தகவலும் வரல, அதனால அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு ஹீரோட ஃபேமிலியை இனிமே இங்க வச்சுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஷிப்பை விட்டு வெளியே அகதிகள் தங்கிட்டு இருக்க முகாமிற்கு அனுப்புறாங்க. ஹீரோ கண்முழிச்சு பாக்குறாரு. அந்த ஆய்வகத்துல அவரை கட்டி போட்டு படுக்க வச்சிருக்காங்க. அங்க இருந்த ரெண்டு பேர் ஹீரோவை பார்த்து நீங்க யாரு, எதுக்கு இங்க வந்தீங்கன்னு இந்த போன்ல இருக்க நம்பர் யாருதுன்னு கேட்க அது ஹீரோ, நீங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு சொல்றாரு. அவங்களும் கால் பண்றாங்க.
அந்த பக்கம் ஹீரோவோட ஃப்ரெண்டு பேசுறாரு. அவர் ஹீரோ கிட்ட நீ இறந்துட்டேன்னு நாங்க நினைச்சோம், இப்போ எப்படி இருக்கேன்னு கேட்க, நண்பா ஃபர்ஸ்ட் நீ யாருன்னு இவங்க கிட்ட சொல்லு, அப்போதான் என்ன விடுவாங்கன்னு சொல்றாரு. ஃப்ரெண்டும் தான் யாருன்னு சொல்றாரு. அப்போ ஹீரோ ஃப்ரெண்டு கிட்ட தன்னுடைய ஃபேமிலி எங்கன்னு கேட்க அதுக்கு அவரு அவங்க ஒரு அகதிகள் முகாம்ல பாதுகாப்பா இருக்காங்கன்னு சொல்றாரு. இது கேட்ட ஹீரோ செம்ம டென்ஷன் ஆகுறாரு. என்னடா இது, நம்ம ஃபேமிலி அங்க பாதுகாப்பா இருப்பாங்கன்னு நினைச்சா இப்படி ஆயிடுச்சுன்னு ஃபீல் பண்றாரு. அப்போ அங்க இருந்த டாக்டர் ஒருத்தர் நீ கவலைப்படாத, உங்க ஃபேமிலி அங்க சேஃபா தான் இருப்பாங்கன்னு சொல்ல இதை கேட்ட ஹீரோவுக்கு இன்னும் கடுப்பாகி உனக்கு ஃபேமிலி இருக்கான்னு கேட்க அதுக்கு அவர் இல்லைன்னு சொல்றாரு. உடனே ஹீரோ அதனால தான் நான் படுற கஷ்டம் உனக்கு தெரியல அப்படின்னு சொல்ல அதுக்கு டாக்டர் நீ நினைக்கிறது தப்பு, எனக்கும் ஃபேமிலி இருந்துச்சு, நானும் சந்தோஷமா தான் இருந்தேன், அப்போதான் அந்த நோய் பரவுச்சு, அதுல என் மனைவி பாதிக்கப்பட்டா, அதுவும் இல்லாம என் கண்ணு முன்னாடியே என்னுடைய மகனை கடிச்சு கொன்னுட்டா இப்படின்னு சொல்ல இதை கேட்ட ஹீரோ ரொம்ப கஷ்டப்படுறாரு. அப்புறம் அவரை பார்த்து என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாம கேட்டேன்னு சொல்றாரு. உடனே டாக்டர் பரவாயில்ல விடுங்கன்னு சொல்லிட்டு நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க, உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு கேட்க அதுக்கு ஹீரோ உங்க ஆய்வகத்துல இருக்க ரொம்ப கொடிய வைரஸ் ஆன மருந்து, அதுவும் இல்லாம அதை குணப்படுத்தக்கூடிய மருந்து வேணும்னு சொல்றாரு. ஆனா அங்க இருக்க யாருக்கும் அவர் எதுக்கு இதை கேட்கிறாரு, என்ன பண்ண போறாருன்னு தெரியல. அப்போதான் ஹீரோ ஒரு விஷயத்த சொல்றாரு. நான் இந்த வைரஸ் சம்பந்தமா ஆராய்ச்சி பண்ணேன், இஸ்ரேல் போகும்போது அங்க வைரஸ் கிருமி பரவி ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி கடிச்சிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த ஜாம்பிங்க எல்லாரையும் கடிக்கல, சில பேரை மட்டும் கடிக்காம போயிடுச்சுங்க. அவங்கள யாருன்னு பார்த்தா வயசானவங்க, சில கொடிய நோயால பாதிக்கப்பட்டவங்க. அப்போதான் எனக்கு ஒண்ணு புரிஞ்சுது, இந்த ஜாம்பிங்க தன்னுடைய வைரஸை பரப்ப நோய் இல்லாத சுத்தமான ஒரு உடம்பை தான் தேர்ந்தெடுத்து பரப்புதுங்க. உடனே அங்க இருந்த டாக்டர் ஒருத்தர் அது எப்படி இந்த வைரஸ் எடுத்து ஒவ்வொரு ஜாம்பிக்கும் போட்டு விட போறீங்களா, இதெல்லாம் நடக்கிற காரியமானு கேட்க அது ஹீரோ ஜாம்பிக்கு எதையும் போட போறது இல்ல, அதெல்லாம் நமக்குன்னு சொல்றாரு. அவங்க யாருக்கும் ஒன்னும் புரியல. அப்ப ஹீரோ இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு, நாம அந்த ஜாம்பிகளை கொல்ல போறது இல்ல, அதுக்கு பதிலா ஜாம்பிங்க கண்ணுக்கு தெரியாம மறைய போறோம்னு. ஏன்னா இந்த ஜாம்பி யாரை கடிக்காம போச்சுங்க, கொடிய நோய் உள்ளவங்களையும் சீக்கிரமா தன்னுடைய வாழ்க்கையை முடிய போறவங்களையும் தான். அதனால நம்ம ரொம்ப கொடிய சக்தி வாய்ந்த வைரஸை நம்ம உடம்புல ஏத்திட்டோம்னா அது நம்மள கவனிக்காது, நாமளும் அவங்கள சுலபமா அழிச்சிடலாம். இப்படி ஹீரோ சொன்ன உடனே எல்லாருக்கும் ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் மறுபக்கம் இந்த கொடிய வைரஸ் எல்லாம் இவங்க இருக்க இடத்துல இல்ல, எங்க இருக்குன்னு பார்த்தா எல்லாம் ஜாம்பிய நிறைஞ்ச அடுத்த ரூம்ல தான் இருக்கு. அப்புறம் அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ஐடியா பண்றாங்க. அது என்னன்னா அவங்கள சில பேர் உள்ள போகணும், மிச்ச பேர் வெளியே இருந்து சிசிடிவி கேமராவை வாட்ச் பண்ணி ஜாம்பிகளும் எங்க இருக்குன்னு பார்த்து சொல்லணும். உடனே ஹீரோவும் அவர் கூட பெண் சோல்ஜரும் டாக்டரையும் உள்ள கூட்டிட்டு போறாரு. அப்படியே உள்ள போற வழியில ஒரு ரூம்ல ஜாம்பி ஒண்ணு இருக்கு. அதுக்கு தெரியாம சத்தம் போடாம அங்க இருந்து தப்பிச்சு போறாங்க. கொஞ்ச தூரம் போன உடனே அவங்க போற வழியில ஜாம்பி ஒண்ணு வருது. இதை பார்த்து மூணு பேரும் அங்க இருந்து தப்பி வேற ரூம் வழியா உள்ள போக பாக்குறாங்க. ஆனா அந்த ரூம் டோரை திறக்கும் போது சவுண்ட் வருது. திரும்ப டோரை விட்டுட்டு போனா சவுண்ட் வருமேனு ஹீரோ தன்னோட கையில வச்சிருந்த கோடாரியால டோரை சந்தில சொருகிட்டு போயிடுறாரு. அப்புறம் அங்க இரண்டு வழி வருது. அதுல ஒரு வழியில ஜாம்பி இருக்கு, இன்னொரு வழியில அவங்க போறாங்க. போகும்போது டாக்டர் அங்க இருக்க இரும்பு ஸ்டாண்ட கவனிக்காம அவர் வச்சிருந்த ராடால இடிக்க அதுல இருந்து செமையா சத்தம் வருது. இந்த சவுண்டு கேட்டு திரும்பின ஜாம்பி ஹீரோவை பார்க்க அவ்வளவுதான், அவரை துரத்த ஆரம்பிச்சிருது. பார்த்தா பெண் சோல்ஜர் தான் வச்சிருந்த கன் எடுத்து அந்த ஜாம்பியை சுட அந்த கன் சவுண்டு கேட்டு மொத்த ஜாம்பியும் அவங்கள துரத்த ஆரம்பிச்சிருதுங்க. உடனே ஹீரோ ஒரு ஐடியா பண்றாரு. அவங்க ரெண்டு பேரையும் ஒரு வழியில அனுப்பிட்டு ஹீரோ வேற வழியில ஜாம்பிகளை கூட்டிட்டு போறாரு.
எப்படியோ சில ஜாம்பிங்க ஒரு ரூம்ல அடைச்சிடுறாரு. ஆனா ஒண்ணு மட்டும் விடாம துரத்திக்கிட்டு வருது. அதை ராடல அடிச்சு கொன்னுடுறாரு. அப்பன்னு பார்த்து சைட்ல ஒரு ஜாம்பி அவரை கடிக்க வருது. முன்னாடி ஒரு ஜாம்பி அடி கொன்னாருல்ல, அந்த ஜாம்பியோட மண்டையில ராடு மாட்டிக்கிட்டு வரல. அந்த ஜாம்பி கிட்ட வந்துடுது. அப்புறம் எப்படியோ போராடி ராடை எடுத்து அந்த ஜாம்பியை கொன்னுடுறாரு. வேற ஒரு பக்கமா போன இவங்க ரெண்டு பேரையும் அங்க இருந்த ஜாம்பிங்க துரத்திக்கிட்டு போகுதுங்க. அந்த சோல்ஜர் வேற சும்மா இல்லாம ஜாம்பிங்களை சுட இன்னும் வெறி அதிகமாகி எல்லா ஜாம்பிகளும் அவங்கள துரத்துதுங்க. இது சிசிடிவி வழியா ரூம்ல பார்த்தவங்கள ஒருத்தர் டோரை ஓபன் பண்ண சொல்றாரு. ஆனா கூட இருந்த இன்னொருத்தர் அவங்க உயிருக்காகலாம் என்னால ரிஸ்க் எடுக்க முடியாதுன்னு சொல்ல அவர் பேச்சை யாரும் கேட்கல. போய் டோர் ஓபன் பண்ணி அவங்கள காப்பாத்திடுறாங்க. அப்புறம் ஹீரோவை காமிக்கிறாங்க. அவர் எப்படியோ அந்த ரூம் கிட்ட போயிடுறாரு. அது ஒரு ஆட்டோமேட்டிக் டோர்ன்றதுனால அதை ஓபன் பண்ண முடியல. உடனே அந்த டோர் கண்ணாடியை உடைக்க முயற்சி பண்ணும்போது அங்க பக்கத்துல ஒரு போன் ரிங் ஆகுது. அதுல டோரோட பாஸ்வேர்ட் சொல்றாங்க. அது யாருன்னு பார்த்தா சிசிடிவில வாட்ச் பண்ணிட்டு இருந்த பொண்ணு. உடனே ஹீரோ போய் டோரை ஓபன் பண்ணிட்டு உள்ள போறாரு. உள்ள போனவருக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னு பார்த்தா அங்க ஏகப்பட்ட மருந்துங்க இருக்கு. என்னடா இது, என்ன பண்றதுன்னே தெரியலன்னு யோசிக்க அவரு எல்லா மருந்தையும் ஒரு ட்ரேவ்ல போட்டுட்டு வெளியே போலாம்னு பார்த்தா டோருக்கு வெளியே ஜாம்பி ஒண்ணு நிக்குது. ஹீரோ டக்குன்னு அதை பார்க்க பயந்து போயிடுறாரு. சரி நாம தான் உள்ள இருக்கமே, எப்படி இருந்தாலும் ஜாம்பி கொஞ்ச நேரத்துல எங்கன்னா போயிடும், நாம தப்பிச்சிடலாம்னு பார்த்தா அது ரொம்ப நேரம் ஆகியே போகாம அங்கேயே இருக்கு. சரி இதுக்கு மேல வெயிட் பண்ண முடியாதுன்னு யோசிச்சு அவரு ஒரு முடிவு பண்றாரு. அது என்னன்னா அவர் சொன்ன அந்த ஐடியாவை அவரே அவர் மேல செஞ்சு பார்க்க முடிவு பண்றாரு. அங்க இருக்க மருந்துல ஒரு மருந்தை அவரே தனக்கு இன்ஜெக்ட் பண்ணிக்கிறாரு. அப்புறம் மருந்து வேலை செய்யறதுக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு டோர் ஓபன் பண்றாரு. பார்த்தா அவர் சொன்ன மாதிரியே அந்த ஜாம்பி அவரை கடிக்காம போயிடுது. இதை சிசிடிவி வழியா பார்த்த எல்லாருக்கும் செம்ம சந்தோஷம் ஆயிடுது. ஹீரோ நேரா வெளியே வராரு. அங்க இருந்த கூல்ட்ரிங்க்ஸ் ஃப்ரிட்ஜ்ல ஒரு கேனை எடுத்து ஆயா நிம்மதியா குடிச்சிட்டு ஒரு பட்டனை தட்ட அதுல இருந்த மொத்த கூல்ட்ரிங்க்ஸும் கேனும் கீழே விழுது. விழுந்த சத்தத்தை கேட்ட வழியில இருந்த மொத்த ஜாம்பியும் அங்க ஓடி வருது. ஹீரோ சும்மா கெத்தா ஜாம்பிகளுக்கு நடுவுல நடந்து உள்ள வந்துடுறாரு. அப்புறம் ஹீரோ அவர் நண்பன் கிட்ட இந்த ஐடியாவை சொல்லிட்டு அவர் அவரோட ஃபேமிலி கிட்ட போறாரு. இதோட இந்த படம் முடியுது.